لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே நீதி என்பது ஒவ்வொரு காரியத்திலும் மிக மிக முக்கியமானது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப ரீதியான, சமூக ரீதியான, பிறர் தொடர்புள்ள எந்த காரியமாக இருந்தாலும் நீதியை அழுத்தமாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒவ்வொரு ஜும்ஆவிலேயும் ஹத்தீப் அவர்கள் இதை ஓதிதான் நிறைவு செய்கிறார்கள். இன்னல்லாஹ யஅ்முரு பில் அத்லி வல் இஹ்சான். அல்லாஹு தாலா உங்களுக்கு நீதத்தை கொண்டு ஏவுகிறான். நீதத்தினால்தான் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. இல்லை என்றால் உலகம் சீர்குலைந்து விடும். உலகம் வாழ்வதையே நான்கு காரியங்களால் என்று பெருமக்கள் சொல்வார். அதுலுல் உமரா, பொறுப்பாளர்களுடைய நீதி. எல்லோருக்கும் நீதி வேண்டும் என்று சொன்னாலும் கூட யார் பொறுப்பில் இருக்கிறார்களோ, அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான நீதி. இரண்டாவது சகாவத்தில் அக்னியா, நன்மக்களுடைய பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள், அந்த அவர்களுடைய பொருளாதார ரீதியான உதவி. மூன்றாவது இல்முல் உலமா, மார்க்க அறிஞர்களுடைய அவர்களுடைய கல்வி ஞானம். நாலாவது துஆ உல் ஃபுகரா, சாதாரண மக்களுடைய துஆ. இந்த நான்கு நாள் தான் உலகம் வாழ்கிறது என்று சொல்வார். அதனாலே நீதம் என்பது மார்க்கத்தினுடைய அடிப்படை. யார் நீதமாக அதிகாரத்தில் பொறுப்பில் இருக்கிறார்களோ உலகத்திலும் கண்ணியம். அல்லாஹு தாலா உலகத்திலேயும் கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுப்பான், ஆகிரத்திலேயும் உயர்ந்த தரஜாவை கொடுப்பான். ரப்பினுடைய அரிசின் நிழலில் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் ரப்பின் அரிசின் நிழலில் ஒதுங்கக்கூடிய ஏழு கூட்டத்தில் முதல் கூட்டம் இமாமுன் ஆதில், நீதமான பொறுப்பாளர் என்று வருகிறது. ஒரு பொறுப்பை செய்பவர்களிலே யார் நீதமாக இருக்கிறார்களோ அவர் ரப்பினுடைய அரசின் நிழலில் என்றால் ஆகிரத்தினுடைய எல்லா பாக்கியத்தையும் அவர் பெற்று விடுவார் என்பதற்கான ஒரு அடையாளம் அது. கண்ணியமானவர்களே, எனவே நாம் நம்முடைய நஃப்ஸை பொறுத்து நமக்கு தெரியும் இது நீதியா அநீதியா என்று நமக்கு தெரியும். அந்த நீதியை அடிப்படையாக வைத்து நம்முடைய ஒவ்வொரு சொல், செயல், எண்ணங்கள், அணுகுமுறைகள் ஒவ்வொன்றிலேயும் அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை, நீதமான நடைமுறைகளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நீதிக்கு பெயர் பெற்றவர்கள் செய்தனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்களுக்கு நீதத்தினுடைய அழுத்தம், நீதிக்கு பெயர் பெற்றவர் ஹஜ்ரத் உமர் என்று அறியப்படக்கூடிய அந்த ஒரு நிலைக்கான காரணம், அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்திலே அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுதான் நீதத்தை இன்னும் அவருடைய உள்ளத்தில் அழுத்தமாக ஏற்படுத்தியது என்று சொல்வார். பயணம் போயிருந்தாங்க, வெளியூர் போயிருந்தாங்க. போயிருந்த நேரத்தில் அவருடைய கையில வைத்திருந்த அந்த பணப்பை, அந்த பொருளாதாரத்தினுடைய அந்த பணப்பை காணா போயிடுச்சு.
பொருளாதாரம் முழுசா காணா போனதுனால உரியவர்களிடத்தில் முறையிட்டார்கள். அப்ப அந்த உரியவர்கள் அதிகாரமிக்கவர்கள் சொன்னாங்களாம், நீங்க ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, தயவு செய்து இந்த ரெண்டு நாள் இங்க இருக்கிறது கூட எங்களுடைய நேரடி பொறுப்பில் எங்களுடைய செலவில் இங்க இருக்க இருங்க, நாங்க அதை கண்டுபிடிச்சு தர்றோம் அப்படிங்கிறது மாதிரி அவங்கள உட்கார வச்சாங்க. அந்த ரெண்டு நாள் அவங்களுக்கு உண்டான காரியங்களை பூரா அந்த பொறுப்பாளர்களை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ரெண்டு நாளைக்கு பின்னால் காணாமல் போன அவருடைய அந்த பணப்பை அது அவர்களுக்கு கிடைத்து விட்டது, கொண்டு கொடுத்தார்கள். அதை கொடுத்து விட்டதோடு இன்னொரு பொருளை அவர்கள் துணியை வைத்து மூடி ஒரு பாத்திரத்துல கொண்டு இதுவும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு பார்த்தா அதிலே திருடப்பட்டவருடைய கை வெட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. உமர் அல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில இது அவர் பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. திருடியவர்களுக்கு உண்டான ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டால்தான் உலகத்தில் திருட்டு என்பது தடுக்கப்படும் என்பதை உள்ளத்தில் அழுத்தி வைத்த ஒரு சம்பவம் என்று சொல்வார். அதனாலே இந்த உலகத்திலே நீதம் அது துன்யாவிலும் கண்ணியமானது, ஆகிரத்திலும் மேன்மையை தரக்கூடியது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதனையும் குறிப்பாக பொறுப்பில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நீதத்தில் ரொம்ப கவனம் செலுத்தாங்க. ஒரு குடும்பத்துல நாம பொறுப்புல இருக்கிறோம்னா நீதமா நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியத்துல நம்ம பொறுப்பா இருக்கிறோம்னா அதுல நீதம் என்பது கவனம் செலுத்தப்பட வேண்டும். யார் கேட்கிறார்களோ கேட்கவில்லையோ, யார் பார்க்கிறார்களோ பார்க்கவில்லையோ, ஆனால் நீதத்தில் நம்முடைய கவனம் என்பது இருக்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார்கள். Quran அதை மிக அதிகமாக வலியுறுத்தக்கூடிய ஒரு காரியம். மன்னர் நௌஷேர்வான் இந்த உலகத்தில் நீதிக்கு பெயர் பெற்ற ஒரு மன்னர். சல்லா சொன்னாங்க, ஒலித்து ஃபி ஜமனில் மலிக்கில் ஆதில், ஒரு நீதமான மன்னர் இந்த உலகத்தை ஆட்சி செய்யும் அந்த காலகட்டத்தில் தான் நான் உலகத்தில் பிறந்தேன்னு சொன்னாங்க. ஒலித்து ஃபி ஜமனில் மலிக்கில் ஆதில், நீதமான ஒரு மன்னர் அவர் இந்த உலகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் நான் இந்த உலகத்தில் பிறந்தேன் என்று அவரை சல்லாசலம் கூட பாராட்டி சொல்லியிருப்பாங்க. அந்த நௌஷேர்வான் மன்னர் நீதிக்கு ரொம்ப ஒரு பொருத்தமானவர், அதற்கு தகுதியானவர், அதிலே தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டதிலே முன்னோடியானவர். ஒரு தடவை ஒரு வெளியூர் பயணம் பண்ணாங்களாம். போகும்பொழுது உணவுக்குண்டான எல்லா பொருள்களையும் எடுத்து வந்திருந்தாங்க. உப்பு மட்டும் கொண்டாட மறந்துட்டாங்களாம். அதனால பயணத்தை நிறுத்துங்க, நம்ம இடத்துல போய் நீங்க உப்பு எடுத்துட்டு வாங்க, அது உப்பு எங்க கிடைக்குமோ அதை போய் நீங்க கொடுத்து வாங்கிட்டு வாங்க. அப்ப இருக்கிறவங்க சொன்னாங்களாம், உப்புக்காக வேண்டி இவ்வளவு பெரிய பயணம் செய்ய வேண்டியதில்லை, இங்க யார்ட்டையாவது உப்பை நம்ம வாங்கிக்கிறலாம், அது மன்னருக்கு தேவைப்படுதுங்கிறதுக்காக வேண்டி சொன்னா யாரும் என்ன செய்வாங்க, உப்பு அள்ளி கொடுத்துட்டு போக போறாங்க, இதுக்காண்டி ஒரு பயணம் செய்து போகணுமான்னு கேட்டாங்களாம். மன்னர் நௌஷேர்வான் சொன்னாராம், நீங்க இப்போ எனக்காண்டின்னு உப்பை வாங்கிக்கிருவீங்க, நாளைக்கு ஊரையே வாங்கிருவீங்க. நாளைக்கு இப்போ என் பேரை சொல்லி உப்பு வாங்கினா நாளைக்கு அதை காரணமாக வைத்து ஊரையே அபகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டுவிடும். அதனால் நீங்கள் காலமானாலும் காலம் தாமதமானாலும் சரி எடுக்க வேண்டிய இடத்துல போய் உப்பு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதாக அவருடைய வரலாற்று ஒரு செய்தியை படிக்கிறோம். பெருமக்களே, அதனால நம்முடைய வாழ்க்கையிலே Quran வலியுறுத்தக்கூடிய இந்த நீதம், Quran சொல்லக்கூடிய இந்த நீத உணர்வு என்பது நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளிலும் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய துன்யாவையும் ஆகிரத்தையும் மேன்மையாக்கும், உலகம் நிலை பெறுவதற்கு காரணமாகும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹு தஆலா அதை உணரும் நசீபை தந்தருள்வானா, நம்மை நீதவான்களாக ஆக்கி அருள்வானா. நாளை அரசின் நிழலில் ஒதுங்கக்கூடிய அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்தருள்வானா. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.